சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் இயற்கை அனர்த்தம் முடிந்து அதுக்கப்புறமாக மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக அஹ், இயற்கை அனர்த்தம் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்கள் எல்லா இடமுமே எங்கெங்கே பாதிக்கப்பட்டதோ அந்தந்த பகுதிகளுக்கு எல்லாமே தானடியாக அஹ், தானே வந்து நேரடியாக விஜயம் செய்து அங்கே இருக்கின்ற மக்களுடைய குறைகளை அஹ், தீர்ப்பது மட்டுமில்லாமல் அவர்களோடு நேரடியாக ப கலந்தாலோசிப்பது, அது மட்டுமில்லாமல் அரசு அதிகாரிகளுடன் கலந்தாலோசிப்பது, இப்படியான விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறாரு. பரபரப்பாக பேசப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அஹ், யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி யார் அப்படின்ற போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி இப்படி ச இது சம்பந்தமான அஹ், விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அஹ், பீடாதிபதி யார் அப்படி என்ற ஒரு போட்டி நிலவிக் கொண்டிருக்கின்றது. நாளை அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கெடு வாக்கெடுப்பு மாதிரி நடக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் கடந்த காலங்களில் இது பற்றி பார்க்கின்ற பொழுது யாரோ ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆதரவோடு தான் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி என்பவர் வந்து தெரிவு செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அஹ், அரசாங்கம் அல்லது அமைச்சர்கள் அல்லது வடபகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் சொல்கின்ற நபருக்குத்தான் வந்து அஹ், யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படும். அந்த வகையில் இப்போ போட்டித்தன்மையில் வந்து அஹ், பீடாதிபதிகள் ஆ- ஆறு பேருடைய பெயர்கள் வந்து அஹ், பகிரப்பட்டிருக்கின்ற அதில் பகிரப்பட்டிருக்கின்றன. அதில் நான் படித்த ஒரு அஹ், பேராசிரியர் வேல் நம்பி அவர்களுடைய பேரும் அஹ், பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இதில் வந்து இப்போ யார் இதில் வந்து அடுத்த துணைவேந்தராக அல்லது வந்து எங்களுடைய வடபகுதியினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக அல்லது வந்து பீடாதிபதியாக யார் வருகிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் அஹ், எல்லாமே வந்து நான் கொஞ்சம் அஹ், பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நாளை இதற்கான முடிவுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ள வந்து அஹ், ஒரு சில தினங்களுக்கு பிறகு வந்து இதுக்கு அரசியல் தலையீடுகள் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து நாங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அஹ், அதனால் இதில் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அஹ், உள்வாரி வெளிவாரி அப்படின்னு சொல்லி ரெண்டு து- ரெண்டு பகுதி இருக்கிறது. இதில் வந்து யார் அஹ், இவர்களை தீர்மானிக்கிறது, உள்வாரியில் இருக்கின்ற அஹ், பீடாதிபதிகளை அல்லது யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதியை யார் தீர்மானிக்கின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே கேள்விக்கு குறி. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்த பீடாதிபதியாக யார் வரப்போகின்றார், அஹ், அடுத்த பீடாதிபதியால் வந்து யாழ் பல்கலைக்கழகத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பல்கலைக்கழக மாணவர்களுக்கு என்னென்ன திட்டங்களை வந்து அவர்கள் கொண்டு வரப்போகிறார், இப்படி நிறைய விஷயங்களுக்கு வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, இவ்வளவு காலமும் ஒரு அரசியல்வாதிகள் அல்லது வந்து ஒரு அரசியல் கட்சிகள் சொல்கின்றவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பீடாதிபதியாக வந்திருக்கலாம். ஆனால் இந்த வருடம் வந்து அனுரா அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமாக அந்த தில்லாலங்கடி வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியும் இது ஒரு தேர்தல் அடிப்படையில் இதில் அடுத்த பீடாதிபதி யார் அப்படின்ற தேர்வு செய்யப்பட தெரிவு செய்யப்படும் அப்படின்ற ஒரு ச தகவலும் வந்து வெளியாக இருக்கின்றன. எது எப்படியாக இருந்தாலும் நாளை வரை பொறுத்திருக்க வேண்டும் யார் அடுத்த பீடாதிபதி அப்படின்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஜப்பான் பகுதியில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஏழு தசம் ஆறு ரிச்சர்ட் அளவில் வந்து நிலநடுக்கம் நடைபெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இலங்கையினுடைய சில பகுதிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மூன்றாம் கட்ட அனர்த்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருகின்ற காலங்களில் வந்து கடும் மழை காரணங்களாக பிபிசி வானொலி அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கையை வந்து சொல்லியிருக்கிறது. குறிப்பாக கொழும்பு பகுதிகளில் புயலுடன் கடும் மழை பெய்யக்கூடும் அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வங்களா விரிகுடாவில் உள்ள ஒரு மேகக்கூட்டம் இந்த வாரம் புயலாக மாற வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லி அவரை சொல்லி அவர்கள் பிபிசிக்காக சொல்லிக்கலாம். இதையே யாழ்ப்பாணத்தினுடைய ப பீடாதிபதி அவர் வந்து சொல்லியிருந்தாருன்னு சொன்னால் எதிர்வருகின்ற வாரங்கள் ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் வந்து எங்களுடைய இலங்கையை வந்து மீண்டும் ஒரு பெரு மழை வந்து தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அவர் ஏற்கனவே இது சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்த விஷயமும் வந்து நாங்கள் நேற்று முந்தின நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்திகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. இது இப்படியே இருக்கின்ற பொழுது உலகத்தில் இருக்கின்ற நிறைய தனிநபர்கள், அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் எல்லாருமே வந்து நிறைய நிறைய உதவிகளை இலங்கைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய உதவிகள் இலங்கைக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன. அது பணமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அல்லது வந்து சரீர உதவிகளாக இருக்கலாம். இவ்வாறான உதவிகள் வந்து நிறைய கிடைத்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் ரொனால்டோ எல்லாருக்குமே தெரியும், உலக கால்பந்து ப பந்தாட்ட வீரர். அவர் வந்து பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து வங் இலங்கையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வழங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, இது அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு கிடைத்த தனிப்பட்ட நிவாரண தொகைகளில் இது வந்து பெரிய ஒரு தொகையாக இருக்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெயர் இடப்படாமல் வங்கி வங்கியில் வந்து இந்த பணம் வந்து விழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. தேடி பார்க்கின்ற பொழுது ரொனால்டோ அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக இந்த பணம் வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன. பார்க்கலாம், இது சம்பந்தமான உறுதியான செய்திகள் இன்னும் த சரியான வகையில் கிடைக்கல. ஆனால் இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த வெளிநாட்டுகளினுடைய உதவிகளை நிர்வகிக்க பாதுகாப்பு பிரதி அமைச்சு தலைமையிலான உயர்மட்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வெளிநாடுகளில் இருந்து புறப்படுகின்ற உதவிகள் மற்றும் உபகரணங்கள், அது மட்டும் இல்லாமல் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான முறையில் சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி மிக மிக தீவிரமாக இந்த விஷயம் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு கட்டங்களாக தனிப்பட்ட நிறுவனங்கள் தனிப்பட்ட ரீதியில் வந்து செயற்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டினருடைய இராணுவத்தினர், இந்திய இராணுவம், ஜெர்மன் இராணுவத்தினர், இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு அடுத்த கட்டம் இலங்கையை மேலே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏ முப்பத்தஞ்சிலிருந்து பரந்த ஏ முப்பத்தஞ்சு பரந்தன் வீதி, அதாவது வந்து முல்லைத்தீவு பரந்தன் வந்து இணைக்கின்ற இந்த சேதமடைந்த பாலத்தை வந்து இந்தியாவினுடைய இராணுவ பொறியியலாளர்கள் அவர்கள் வந்து சேர்ந்து இதற்கு வந்து வேலை செய்தது மட்டுமில்லாமல் அந்த பாலத்தை புனரமைக்கின்ற வீடியோக்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் வந்து இது பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இலங்கையினுடைய மீட்பு பணிகள் மீட்க பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மண்ணுக்குள்ளே வந்து புதையுண்ட சிறுவன் ஒருவரை வந்து மீட்டிருக்கிறார்கள். அந்த சிறுவனுடைய கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பென்சில் எழுதி கொண்டிருக்கிற பென்சில் ஒன்று வந்து பிடிச்சு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் வந்து காணப்படுவதாகவும் இது வந்து நெகிழ்ச்சியான ஒரு விஷயமாக பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது மீட்பு பணியில் ஈடுபட்ட வெலிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பத் அபய விக்ரமா வந்து வந்து தன்னுடைய முகநூலில் இந்த பகிர்வை வந்து பதிவேற்றி இருக்கிறார் அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நாட்டு மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்கான தீர்வை எப்படி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக நாங்கள் பாராளுமன்றத்தை கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரதமரிடம் நாமல் ராஜபக்ச அவர்கள் கோரிக்கை விட்டு விடுத்திருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக அரசு தரப்பிலிருந்து எந்த பதில்களும் வெளியாகவில்லை. இது சம்பந்தமாக அவர் தன்னுடைய ட்விட்டரில் வந்து ஒரு பகிர்வை பகிர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் ஊடகங்களில் செய்திகள் சொல்லப்படுகிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது இலங்கையில் அடித்து செல்லப்பட்ட வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் இன்னுமே வந்து பயன்படுத்த முடியாத நிலைமையில் இருக்கின்றன, பயன்படுத்தக்கூடிய நிலைமையில் ஒரு சில வாகனங்கள் இருக்கின்றன. எது எப்படியாக இருந்தாலும் இந்த வாகனங்களை வந்து முழு ஆய்வு இல்லாமல் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் வாகனங்களை ஓட வேண்டாம் அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. உங்களுடைய வாகனங்களை வந்து சரியான கராச்சிலையோ எங்கேயோ கொண்டு போய் அதனை செக் பண்ணி அதனை நீங்கள் சரியான முறையில் அதை ஓடலாம் அப்படின்றதுக்கு அடிப்படையில் அந்த முடிவுக்கு எடுத்ததுக்கு அப்புறமாக நீங்கள் ஓடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நிறைய வாகனங்கள் இப்பொழுது செலவு செய்யப்படுகின்ற பொழுது, அல்லது திருத்த வேலைகள் வருகின்ற பொழுது அதற்காக காப்புறுதி பணத்தினை வந்து காப்புறுதி நிறுவனங்கள் வழங்குமா, இதற்கான இயற்கை அனர்த்தங்கள் போட்டவருக்கு மட்டும்தான் காப்புறுதி நிறுவனங்கள் இந்த பணத்தை வழங்குமா, அல்லது எல்லா வாகனங்களுக்கும் காப்புறுதி பணத்தை இலங்கையில் வந்து வழங்குமா அப்படின்ற விஷயம் வந்து பேசுபொருளாக இருக்கிறது. பார்க்கலாம். உண்மையில தூர் அதாவது வந்து ஃபுல் ஆப்ஷன் போட்ட கார்களுக்கு மட்டும் சொல்ல சொல்லப்படுறதா, அதில் ஃபுல் ஆப்ஷனில் வந்து இயற்கை அனர்த்தம், இயற்கை இயற்கை அனர்த்தம் சேர்க்கப்பட்டவை சேர்க்கப்படாதவை என்றெல்லாம் இருக்கிறதா, இப்படி நிறைய விஷயங்கள் இதில் சொல்லப்படுகிறது. காப்புறுதி நிறுவனங்கள் இவர்களுக்கான இழப்பீடுகளை வழங்குமா வழங்காதா அப்படின்ற விஷயம் வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது இப்படியே இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து பேசப்படுகின்றது. அதாவது வந்து யாழ்ப்பாணத்தினுடைய போதைப் பொருட்களுடைய தட்டுப்பாடு காரணமாக அவர்களுடைய அதனுடைய விலைகள் அளவுக்கு அதிகமாக வந்துள்ளதாகவும் அதனால் வந்து தங்களால் வந்து போதைப் பொருள் பாவிக்க முடியாமல் இருப்பதாகவும் அங்கிருக்கின்ற பாவனையாளர்கள் வந்து விமர்சன கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் பெரிதாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது மட்டுமில்லாமல் மீண்டும் நாங்கள் எழுந்து வருவோம், அது மட்டும் இல்லாமல் தைரியமாக இருங்கோ அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து அதை ஆதரவு குடம் கரம் கொடுப்பது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற காலத்தில் இவர் ஜனாதிபதி அவர்கள்தான் நீண்ட கால ஜனாதிபதியாக இருப்பார் இருப்பார் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று சந்திக்கின்ற பொழுது புதிய வீடுகள் எல்லாமே தயாராக இருக்கிறது, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள், நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய புதிய வீட்டுக்கு வந்து செல்ல தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்லி அங்கிருக்கின்ற அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய நம்பிக்கை ஊட்டுகின்ற வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வது மட்டுமில்லாமல் அங்கே பணியாற்றுகின்ற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை நீங்கள் செய்து முடிக்க முடியுமா முடிக்க முடியாதா அப்படி என்று சொல்லி அவர்களை நேரடியாக கேள்வி கேட்டு உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அந்த அது நீராக இருக்கலாம், சுகாதார வசதியாக இருக்கலாம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக அவற்றை வந்து நிவர்த்தி செய்து கொடுக்குமாறும் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வந்து பரவலாக பேசப்படுகின்ற செய்திகளாக இந்த செய்திகள் இன்று அமைய பெற்றிருக்கின்றன. உண்மையில சந்தோஷமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலங்கையினுடைய எங்களுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்களிடம் வந்து என்னால் ஒரு ஒரு நானும் ஒரு இலங்கை நாட்டு பிரஜை என்கிற ரீதியில் ஒரு பணிவான வேண்டுகோள். நீங்கள் எல்லா நாடுகளும் போறீங்க, எல்லா பாதிக்கப்பட்ட மக்களிடமும் போறீங்க, இதே மாதிரி எங்களுடைய வடபகுதி அல்லது எங்களுடைய இந்த வவுனியாவுக்கு அங்காலேயும் கொஞ்சம் போயிட்டு அங்கே இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள் அரசாங்க ஊழியர்களிடம் பணி செய்ய முடியுமா, உங்களால் வந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியுமா, சேவை செய்ய முடியுமெண்டா பணியில் இருங்க, இல்லையண்டா வெளியில் போங்க, இந்த வேலைகளையும் வந்து இதுக்குள்ள செஞ்சு காட்டுங்க அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு இந்த இந்த அனர்த்தம் முடிஞ்ச அந்த அனர்த்தம் சம்பந்தமாக எங்களோட நாட்டை கட்டியெழுப்புகின்ற பொழுது ஒரு தடவையாவது எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற ஊழியர்களிடம் அரசு உத்தியோகத்தர்களிடம் வந்து கேளுங்க. என்ன சொன்னால் கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட அவ்வளவு காசும் திருப்பி திரைசேரிக்கு வந்திருக்குது. அங்கே பணிபுரிபவர்களாக தெரியவில்லை. அங்கே இருப்பவர்கள் எல்லாருமே, எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சிலரை தவிர மிகுதி எல்லாருமே வந்து சம்பளத்துக்காக வேலை செய்பவர்களாக இருக்கிறார்கள். தயவு செய்து ஜனாதிபதி அவர்களை அங்கே வடபகுதியில் இருக்கின்றவர்களையும் கொஞ்சம் கவனிங்க அப்படின்ற ஒரு பணிவான வேண்டுகோள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.